அழைத்தால் வருவானடி. அம்பலத்தார் மகளை, அம்பலத்தார் மகளை ஆறுமுக அழைத்தால்
வருவானடி. அம்பலத்தார் மகன் ஆறுமுகன் குகனை அழைத்தால் வருவானடி.
நினைத்தால் நெஞ்சம் உருகுதடி.
நினைத்தால் நெஞ்சம் உருகுதடி. நீலமயில் மீது வருவானடி. முகன் அழைத்தால் வருவானடி. அம்பலத்தார் மகன் ஆறுமுகன் குகனை அழைத்தால் வருவானடி.
அவைக்கு அருள் புரிந்த அழகனடி, தமிழுக்கு பொருளுரைத்த தலைவனடி.
ஔவைக்கு அருள் புரிந்த அழகனடி. அழகனடி.
கணபதிக்கே இளையா தம்பியடி,
ஆ ஆ,
கணபதிக்கே இளையா தம்பியடி, தங்கமயில் மீது அமர்ந்தவனை அவனை.
வருவானடி அழைத்தால் வருவானடி. அம்பலத்தான் மகன் ஆறுமுகன் குகனை அழைத்தால் வருவானடி வருவானடி வருவானடி.
அன்பு விளக்கு, பூ விளக்கு, புகழ் விளக்கு, பொன்பு விளக்கு, உற்றார் உறவு, இந்த மாபெரும் சபையில் அமர்ந்திருக்கும்
நினைத்து பார்த்தால் எல்லாம் டல்லே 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 மணியும் நானும் டல்லே.
ஏய், அறிவுகெட்ட முண்டம், வரும்பொழுது என்னடா வார்த்தை பேசிக்கிட்டு வர?
இல்லம்மா, உங்களை பார்க்கதமா கிளம்பி வந்தேன். வரும்போது நாட்டு மக்கள் முகத்தை பார்த்தா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியா தெரியுது.
அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படி?
திருவிழாவில் தேர குறைச்சா விவசாயத்துக்கு தேர குறைச்சா,
திருவிழாவில தேர குறைச்சா விவசாயத்துக்கு ஏற குறைச்சா
விவசாயத்தில் சேர குறைச்சா, ஆணும் பெண்ணுமா ஆடைய குறைச்சா, ஆணும் பெண்ணுமா ஆடைய குறைச்சா, ஆட்டமா பார்த்தா மழைய.
மழைய குறைச்சா டல்லி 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 நாடு டல்லி.
ஏ அன்பு, இருந்தாலும் வீணான வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது. சரி, இருந்தாலும் என்னுடைய கணவரை பார்க்க வேண்டும் அல்லவா?
பார்க்கட்டுமா?
அதான் கடவுள் உனக்கு கொடுத்ததுதான்.
ஏண்டி அகிலாண்டம், பெண்களாக பிறந்து விட்டால் அச்சம், மனம், ஞானம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய 4 வகை குணங்களை கொண்டு இருக்க வேண்டும்.
என்ன அம்மா?
ஆமா, உனக்கு என்னதான் இருக்கு?
என்கிட்ட எங்கிட்ட அச்சம் மரம் பைப்பு போல்டு நட்டு குட்பாலு வாசரு எல்லாமே தான் வச்சுக்கிறேம்மா.
ஆமா, எதுனா கடை வச்சுக்கிறியா?
இல்லைம்மா சொல்றேன், எல்லாமே அடக்கு உடக்கல ஆடந்தா பம்ப் அடிச்சு இதாகுது.
ஆமா, உத்தமிக்கு ஒரு பொட்டு, பத்தினிக்கு பல பொட்டு என்ற போல என்ன இது திருப்பதி படி போல இருக்கு.
நீங்க என்ன சொன்னீங்களேம்மா, உத்தமைக்கு ஒரு பொட்டு பத்தினிமா, நான் பல பொட்டு எனக்கு.
பல பொட்டா?
ம்
ஆமா, பெண்களா பிறந்து விட்டால் அழகு ரெண்டு.
ஆ ஆ சொல்லு அம்மா.
என்னென்ன அழகு தெரியுமா? கூந்தல் அழகு ஒண்ணு இருக்கணும்.
ஆ ஆ ஆ
ஆமா, புஜம். ஆமா, ஒண்ணுமே இல்லையே, என்ன தார் ரோடு போல இருக்குது.
ஜாக்கெட் வச்சு ஊதிட்டாங்க.
என்ன என்ன செய்துட்டாங்க?
அம்மா தப்பா நினைக்காதம்மா, எங்க மாமா சென்னையிலேருந்து வரேன்னாரு.
என்னடி காணோம் காணோம்? ஏய், சென்னையில இருந்து.
ஆ வரேன்னு சொல்லி நான் சும்மா கூட கேவுரு கவுரு அர்த்தம் தான் நான். சரி நான் மாமா வரேன்னு சொல்லிட்டு நான் பண்ண கேவுரு கவுருன்னு அர்த்தம்னா நம்ம செய்யாம விரும்பி வேலையை விட்டு போலான்ட்டு டைம் ஆகுதுன்னு அர்த்தமே இருந்தேன் பாரு. என்ன பண்ண அர்த்தத்தை அப்படியே தூக்கம் வந்துடுச்சு.
தூக்கம் வந்துடுது,
அந்த கேவுரு கவுரு கப்பா போட்டு அது பாரு அப்படியே என்ன பண்ண கவுந்தடிச்சு பார்த்துன்னு பாரு.
கவுந்தடிச்சு படுத்திருந்த.
இந்த செல்லுங்க வந்து அப்படியே மேய்ஞ்சிட்டு போச்சு.
ஐயோ, என்னடி சொல்ற?
ஆமா செல்லுங்க அடிச்சு போச்சு எல்லாமே.
அரிச்சு போயிடுதா?
ம் அதோட அதான் அப்படியே கிடக்கு.
அப்புறம் பிறகு என்ன செய்த?
அம்மா ஏம்மா கேட்க
ஆமா, நான் காதுல என்ன போட்டுங்கிறேன், கம்மல் போட்டுங்கிறேன், மூக்குத்தி போட்டுங்கிறேன், எல்லாமே போட்டுங்கிறேன், ஒண்ணுமே இல்லாம இருக்கு. என்னடி இது?
சும்மா இருக்கிற வேலை கலர்ற போல அம்மா.
என்னடி என்னடி ஆச்சு? உன் குடும்பத்துல என்னடி குழப்பம் உண்டாச்சு?
அம்மா ஒரு பெண்ணா பிறந்தாலும் ஆணா பிறந்தாலும் ஒரு தாய் தந்தை பேச்சு கேட்டு அவங்க மனதார யாரை விரும்பி தராங்களோ அவங்கள திருமணம் செய்து பாருமா, வாழ்க்கையில முன்னேறலாம்.
கேட்டு ஆமா, வாழ்க்கையில முன்னேறலாம்.
நம்ம தாய் தந்தை பேச்சு கேட்டு டேய் இவ்வளவு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் பாரு, டேய் நான் பார்த்த பெண்ணை நான் மனம் முடிச்சுன்னு சொன்னாங்க வச்சு மாப்பிள்ளை வானான்னு.
ம் ம் வேணான்னு.
அதே பெண்ணை கேட்டு பாரு, அம்மா நல்லா மாப்பிள்ளை திருமணம் பண்ணி நானே நான் ஒருத்தனை சைட்ல விடுறேன், நான் கம்முன்னு சைட் அடிக்கிறமான்னு சொல்லுவோம்.
ம் ஏய், சைட்லையா? சைட் அடிக்கிறேன்னுவாங்க.
அதே மாதிரி என் தாய் தந்தை பேச்சு கேட்டு கேட்காத நான் ஒருத்தனை நவுறு மேரேஜ் பண்ணிக்கினேன்.
ஏய், என்ன மேரேஜ்?
இந்த லவ் மேரேஜ்.
Love marriage.
கல்யாணம் பண்ணி எனக்கு 13 வருஷம் ஆகுது, எனக்கு குழந்தை கிடையாதும்மா.
என்னடி சொல்ற?
ஏன் கேட்க நானும் போகாதெல்லாம் போய் தான் வரேன்.
ஐயோ அகிலாண்டா, என்னடி சொல்ற?
இல்ல தப்பா நினைக்காதம்மா, போகாத இடத்துக்குலாம் போய் போய் பார்த்தேன் கிடைக்கல.
எங்க போயிட்டு வர? எந்த இடத்துக்கு போயிட்டு வர?
நம்ம காஞ்சிபுரத்து நுனிப்ப டாக்டர் இருக்கிறாரு.
என்னது முனியப்பன் டாக்டர்?
முனியப்பா அவர் டாக்டர் புடிச்சுக்கணும்னு சொன்னாரு.
என்னத்தை புடிச்சுக்கின்னு சொன்னாரு?
நாடியம்மா கை நாடிய
அறிவு கெட்டவள, என்னன்னு சொன்னாரு?
கரெக்டா சொன்னாரு.
என்னன்னு சொன்னாரு?
கோவிந்தம்மா கோவிந்தம்மா,
கோவிந்தம்மா கோவிந்தம்மா, குழந்தை இல்லைன்னு சொல்றியே, என்ன செய்ய சொன்னாரு?
குழந்தை இல்லைன்றியம்மா, நான் சொல்ற மாதிரி செய்யுமான்னாரு. என்னன்னு கேட்டேன்.
கேட்ட
நான் உன் கர்ப்ப பைய எடுத்து தண்ணியில எல்லாம் ஒரு அலசி அலசிக்குமா,
கர்ப்ப பை எடுத்து ஒரு அலசு அலசணும், கேட்டுக்குங்க.
ஒரு அலசி அலசி நல்லா ஒரு குமுக்கு குமுக்கி ஒரு தொவி நல்லா தொவிச்சு பிழிஞ்சு காய போட்டுட்டாமா நான் திருப்பி போட்டு அனுப்பிச்சுட்டா அவன்.
பொம்மைக்கு துவச்சி. ஏன்டி அறிவு கட்டோலே, கர்ப்ப பையாது போல யாருன்னா செய்வாங்களா?
ஐயா இந்த தூம கலாசு தான் சொன்னான், எனக்கு என்னம்மா தெரியும்? அது செஞ்சு பார்த்தோம், குழந்தை கிடையாதுமா.
குழந்தை இல்ல,
அதோட என் வீட்டுக்காரி என் மேல சண்டை போட்டுன்னு போயிட்டாரு, வெளிநாடு போயிட்டாரு.
வெளிநாடு போயிட்டாரு.
போய் 12 வருஷம் ஆகுது, அவர் வரது கிடையாது.
ஐயோ பாவமே, தன்னை தனிமையில எப்படி இருக்க?
கேட்குறியம்மா, எல்லாம் இந்த தெய்வம் நான் பார்க்குறியம்மா, என்ன குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஏழுமலையான் கோவிலில் போய் திருந்தோறும் பட்டுருந்தேன்.
என்னடி பார்க்கணும்.
எனக்கு ஏதோ இப்போதாம்மா ஒரு ஆம்பளை பையன் பிறந்துக்கிறான்.
ஆம்பளை குழந்தை பிறந்துக்கிறானா? ஏண்டி அறிவு கெட்டவளே, உங்க வீட்டுக்காரர் போய் எத்தனை வருஷம் ஆகுது வெளிநாட்டுக்கு?
என்ன 12 வருஷம் ஆகுதுமா
12 வருஷம் பிறகு ஒரு குழந்தை பிறந்தது. எப்படி பிறந்திருக்குது அந்த குழந்தை?
அவர் வரது போறது கிடையாது.
கிடையாது. எப்படி பிறந்தது?
ஏழுமலையான் கோயிலுக்கு போய் படுப்பு திருந்தோறும் ஏழுமலையான குழந்தை இல்லை, ஏழுமலையான குழந்தை இல்லை, அவர் தான் கொடுத்துட்டாரு போல இருக்குது எனக்கு.
என்னடி சொல்ற? அவரு கொடுத்துட்டாரா?
என் வீட்டுக்கார்ட்ட காமிச்சேன், செல்லில் காமிச்சேன். ஐயோ ஏங்க 12 வருஷமா போயிருக்கு, குழந்தை இல்லைன்னு வரலையே, நீங்க போயிட்டோன்னே இப்போ ஒரு ஆம்பளை பையன் பிறந்துக்கிறான்னு சொல்லிட்டு செல்லுல காமிச்சேன் பாரு.
செல்லுல காமி.
ஐயோ விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு, என் முகம் போலயே இருக்குது அவருக்கு. அவரு
உன் முகம் போலயே இருக்குது.
சொல்லிட்டு என் முகம் போல சிரிச்சுங்கிறாரு என் வீட்டுக்காரு. ஏதோ இப்பதான் நாங்க ஓத்து பட்டுக்கிறோம், ஓத்து பட்டுக்கிறோம்.
ஒத்து போட்டு வரீங்க.
அடுத்த வாரம் வராது என் வீட்டுக்காரு.
வராரா?
ஏம்மா இன்னி உங்களுக்கு வெகு நாளா குழந்தை இல்லை, நீங்க அள்ளி தரக்கூடிய வள்ளல் வாரி வழங்கக்கூடிய மகாராணி.
ஆமாண்டா,
இந்த நாட்டுக்கு மகாராணினா 4 பெண்கள் நம்மள மாதிரியே வாழ நினைக்கக்கூடியவங்க நீங்க.
உண்மைதானடா. ஆமாம், உண்மைதான்.
உங்க கருத்தால எத்தனையோ பெண்களுக்கு திருமணம் செஞ்சுக்கிறீங்க.
ஆமாம்,
என்ன வெகு நாளா குழந்தை இல்லாத இப்பதாம்மா இப்பதாங்க.
குழந்தை இல்லாமல் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றேன்.
ஐயோ
இருந்தாலும் என்னுடைய கணவரை பார்க்க வேண்டும் அல்லவா?
ஐயோ அவர் எதிர்பார்த்து போய் சந்தோஷமா இருக்காருமா அவரு.
அப்படியா? வா வா, புறப்பட்டு வா. ஓடி ஓடி ஓடி.